ஸ்ரீ சுவாமி சிவானந்தா ஆழ்வார்கள் வரலாறு. அருள்ஞானி ஆளவந்தார். 12ஆம் நூற்றாண்டில் பாண்டிய மன்னன் மதுரையை ஆண்டு வந்தான். அது தமிழ் கல்வியின் இருப்பிடம். மன்னன் கல்வியின் பெரும் புரவலன், அரசியும் பெரும் புலமை பெற்றிருந்தாள். வித்யாஞான கோலாகலா புகழ்பெற்ற பண்டிதர். அரசன் அவரை ஆதரித்து வந்தான். கோலாகலர் பண்டிதர்களுக்கு அச்சத்தை விளைவிப்பவராக இருந்தார். அவர் மிகுந்த அகந்தையும் ஆணவமும் வாய்ந்தவர். கற்றறிந்த மற்ற அறிஞர்களிடமிருந்து அவர் கட்டாயமான கப்பம் பெற்று வந்தார். அவரை தட்டி கேட்க யாரும் துணியவில்லை. அவர் கொடூரமான உள்ளம் படைத்தவர். அவர் எங்கும் பல்லக்கில் சென்று வந்தார். பலர் அவரை தொடர்ந்து சென்றனர். அவருடைய புலமையை அவர்கள் பறைசாற்றினர். எந்த பண்டிதராவது கோலாகலருக்கு செலுத்த வேண்டிய கப்பங்களை நிலுவை வைத்திருந்தால் கோலாகலர் அவரிடம் மிகவும் கடுமையாக நடந்து கொள்வார். உண்மையான ஞானம் பெற்ற பண்டிதருக்கு இவைகள் அடையாளங்கள் அல்ல. கலை ஞானம் உள்ளத்தில் அகந்தையையும் தற்பெருமையையும் புகுத்துகிறது. ஆணவ திமிர் வழுக்கின்றது. அகந்தை வீழ்ச்சிக்கு விரைவில் வழி கோலுகின்றது. பாஷ்ய ஆச்சாரியார் அடக்கமுள்ள எளிய ஆசிரியர். கோலாகலரின் செயலாளராகிய ராம சாஸ்திரி பாஷ்ய ஆச்சாரியாரின் பள்ளிக்கு வந்தார். பாஷ்ய ஆச்சாரியார் அன்று வரவில்லை. ராமசாஸ்திரி யமுனன் என்ற சிறுவனிடம், இன்று பண்டிதர் கோலாகலரிடம் கப்பத்துடன் வருமாறு உன் ஆசிரியரிடம் கூறு. இன்று அவர் வரவில்லை என்றால் விளைவு விபரீதமாகிவிடும் என்று கட்டளையிட்டார். சிறுவன் அகந்தையும் தற்பெருமையும் உள்ள முட்டாள்களுக்கு எங்கள் ஆசிரியர் ஒரு தம்பிடி கூட தரமாட்டார், உன் பண்டிதர் கோலாகலரிடம் போய் இதை தெரிவி என்று விடை கூறினான். யமுனனின் துடுக்குத்தனமான பதிலை கேட்டதும் கோலாகலர் வெகுண்டார். பாஷ்ய ஆச்சாரியரை அவர் வாதுக்கு அழைத்தார். பாஷ்ய ஆச்சாரியார் அச்சமுற்றார். யமுனன், வணக்கத்துக்குரிய குருவே, எந்த வாது நிகழ்ச்சியிலும் உங்களின் மாணவன் எதிர்த்து வாதாடுவான் என்று அந்த கோலாகலரிடம் சொல்லுங்கள். அவருடைய தற்பெருமையை நசுக்கி உங்களுக்கு அழியாத புகழை ஈட்டி தருவேன் என்று கூறினான். பாஷ்ய ஆச்சாரியார் நம்பிக்கையின்றி அச்சத்துடன் இசைந்தார். யமுனன் பாண்டிய மன்னனின் அவைக்கு சென்று பண்டிதர் கோலாகலரின் முன்னால் துணிச்சலுடன் இருக்கையில் அமர்ந்தான். பண்டிதரிடம் சிறுவன் தோல்வி அடைவான் என்று மக்கள் அனைவரும் நினைத்தனர். மன்னனுக்கும் அதே எண்ணம் இருந்தது. ஆனால் சிறுவனுடைய வெற்றியை பற்றி அரசி மிகவும் உறுதியாக இருந்தாள். அவள் மன்னனிடம், சிறுவன் பண்டிதரை வெற்றி கொள்ளவில்லை என்றால் நான் உங்களுக்கு அடிமையாவேன் என்று கூறினாள். அரசன், சிறுவன் வெற்றி பெற்றால் எனது நாட்டில் பாதியை அவனுக்கு கொடுப்பேன் என்று தெரிவித்தான். வாக்குவாதம் தொடங்கியது. பண்டிதர் சிறுவனிடம் சில சிக்கலான கேள்விகளை கேட்டார். சிறுவன் சரியான விடைகளில் கூறினான். பண்டிதர், துடுக்குத்தனம் உள்ள சிறுவனே, நீ விரும்பும் எந்த கேள்வியையும் கேள், நான் விடை கூறுவேன் என்று தெரிவித்தார். யமுனன், பண்டிதரே, உங்கள் தாயார் மலடி அல்ல என்றும் அரசர் நற்குணம் உள்ளவர் என்றும் அரசி கற்புள்ளவர் என்றும் நான் கூறுகிறேன். முடிந்தால் இதை மறுத்து கூறுங்கள் என்று அறிவித்தான். பண்டிதர் இக்கட்டான இந்நிலையில் இருந்தார். அவரால் எந்த விடையையும் சொல்ல முடியவில்லை. அரசன், யமுனா, இப்போது நீயே இக்கூற்றுகளை மறுத்து பேசு என்று பணித்தான். யமுனன், தனிமரம் தோப்பு ஆகாது, ஒரே மகன் மக்கட்பேறு ஆக முடியாது. பண்டிதரின் தாயார் ஒரே மகனைத்தான் பெற்றார். எனவே அந்த அம்மையார் மலடி என்றுதான் கருதப்படுவார். அரசர் தம் குடிமக்களின் பாவங்களில் பங்கு கொள்பவர். ஆதலால் அவர் பூரண நற்குணம் உள்ளவராக முடியாது. ஒரு பெண் முதலில் அக்னி தேவனுக்கும் வருணதேவனுக்கும் இந்திர பகவானுக்கும் நிவேதனமாக வழங்கப்படுகிறாள். பிறகு தன் கணவனுக்கு நிவேதனமாகிறாள். ஆதலால் அரசி கற்புள்ளவர் அல்ல என்று விடை பகர்ந்தான். பண்டிதர் அவமானத்தால் வெட்கி தலைகுனிந்தார். இளமேதையை அவையோர் பாராட்டினர். அரசன் யமுனனின் உயர்ந்த கூர்ந்த பகுத்தறிவை புகழ்ந்து தன் நாட்டில் பாதியை அவனுக்கு தந்தான். அரசி அவனை ஆள வந்தார், ஆட்சி செய்ய வந்தவர் என்று அழைத்தாள். யமுனன் அரசனானான். பண்டிதர் கோலாகலர் அவனுக்கு பணியாளாக ஆனார். பாஷ்ய ஆச்சாரியார் அளவற்ற ஆனந்தம் அடைந்தார். யமுனன் நாட்டை நேர்மையோடும் அறிவோடும் ஆட்சி செய்தான். அவன் ஒழுங்கையும் அமைதியையும் நிலைநாட்டினான். பெரும் பக்தராகிய நாதமுனிகளின் பேரர் ஆள வந்தார். அவருடைய 10ஆம் வயதில் தம் தந்தையை இழந்தார். நாதமுனிகள் ஆள வந்தாரை திருவரங்கத்தில் உள்ள அரங்கநாத பெருமானின் சேவைக்காக ஒப்படைத்தார். மணக்கால் நம்பி நாதமுனிகளின் சீடர். அவர் பக்தரும் சிறந்த அறிஞரும் ஆவார். ஆளவந்தார் சிறு குழந்தையாக இருந்தபோது நாதமுனிகள் காலமடைந்தார். நாதமுனிகள் தம் கடைசி சொற்களை மணக்கால் நம்பியிடம், அன்புள்ள நம்பி, நான் வாழ்நாள் முழுதும் மதித்து போற்றி வந்த பெரும் செல்வத்தை என் பேரனுக்கு அவன் தக்க வயதை அடையும் போது காட்டு. அது விலை மதிக்க முடியாத பெருஞ்செல்வம். ஆளவந்தாருக்கு நான் விட்டு செல்லும் செல்வ சாசனம் இது. அரங்கநாத பெருமானுடைய சந்நிதியில் அவன் அதை கண்டுகொள்ளட்டும் என்பவையாம். அரச போக வாழ்க்கையில் அரசர் ஆளவந்தாருக்கு மனநிறைவு ஏற்படவில்லை. அவர் ஆன்மாவின் உள்முக நீடித்த அமைதிக்காக ஏங்கினார். பகைவர்களின் மீது போர் தொடுப்பதற்காக அவருக்கு ஏராளமான பணம் தேவைப்பட்டது. இந்த இக்கட்டான வேளையில் மணக்கால் நம்பி மதுரைக்கு வந்தார். அவர் ஆளவந்தாரின் மனதை மாற்றவும் தம் குருவாகிய நாதமுனிகளின் செய்தியை அவருக்கு அறிவிக்கவும் விரும்பினார். ஆளவந்தாருக்கு உணவு சமைக்கும் சமையல்காரனை அவர் அணுகினார். ஒரு இனிய மூலிகையின் திவ்ய அமிர்த பொடியை அவனிடம் நாள்தோறும் தந்து இந்த காய்கறிகளுடன் சேர்த்து கலந்துவிடு, அரசர் உண்டு மிகுந்த மகிழ்ச்சியை அடைவார் என்று கேட்டுக்கொண்டார்.
அவ்வாறே சமையல்காரனும் செய்து வந்தான். ஆளவந்தார் காய்கறிகளை பெருமளவில் விரும்பினார். ஒரு நாள் நம்பி மூலிகையை கொண்டு வரவில்லை. அன்று ஆளவந்தார் காய்கறிகளை விரும்பி உண்ணவில்லை. ஆளவந்தார் சமையல்காரனிடம், காய்கறிகள் இன்று ஏன் சுவையாக இல்லை என்று கேட்டார். சமையல்காரன், பெருமானே, பக்தர் இன்று மூலிகையை கொண்டு வரவில்லை என்று தெரிவித்தான். ஆளவந்தார் எந்த பக்தர் என்று கேட்டார். சமையல்காரன், ஒரு பக்தர் மூலிகையை கொண்டு வந்து இதை காய்கறியில் கலந்து அரசருக்கு பரிமாறு என்று கேட்டுக்கொள்வதாக தெரிவித்தான். ஆளவந்தார் அந்த பக்தரை என்னிடம் அழைத்து வா என்று பணித்தார். சமையல்காரன் அரசர் முன்னிலைக்கு மணக்கால் நம்பியை அழைத்து வந்தான். ஆளவந்தார், பக்தரே, உங்களின் மூலிகை என் நாவை மட்டுமன்றி என் ஆன்மாவையும் மகிழ்வித்தது. நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டுள்ளேன். அன்பு கூர்ந்து என்னிடம் ஏதேனும் சலுகையை கேளுங்கள். நான் உங்களுக்கு பெரிய நிதியை தருவேன் என்று கூறினார். நம்பி, அரசே, நான் தங்களிடம் எந்த நிதியையும் பெறுவதற்காக வரவில்லை. அதற்கு நேர்மாறாக நான் தங்களுக்கு ஒரு பெரிய செல்வ களஞ்சியத்தை காட்டுவதற்காக வந்திருக்கிறேன். அது செல்வங்கட்கெல்லாம் பெருஞ்செல்வம். அதற்கு தாங்கள் வாரிசாக இருக்கிறீர்கள் என்று இயம்பினார். ஆளவந்தார், எந்த செல்வம் அது? நான் எப்படி அதற்கு வாரிசு? அந்த செல்வம் எங்கே இருக்கிறது? ஒரு போரின் நிமித்தம் எனக்கு பணம் மிகவும் தேவையாக உள்ளது என்று கேட்டார். நம்பி, அரசே, நான் சொல்வதை மிகவும் கவனமாக கேளுங்கள். நாதமுனிகள் தங்களின் பாட்டனார். நான் அவரிடம் பக்தி பூண்ட சீடன். அவர் இறக்கும் நேரத்தில் செல்வங்கட்கெல்லாம் பெரும் செல்வமாகிய அந்த செல்வ களஞ்சியத்தை என்னிடம் ஒப்படைத்தார் என்று செப்பினார். ஆளவந்தார், வணக்கத்திற்குரிய பக்தரே, என் பாட்டனார் உண்மையிலேயே என்பால் மிகவும் அன்புள்ளவர். அவர் எனக்கு மிகப்பெரிய செல்வ நிதியை வழங்கியுள்ளார். எனக்கு இப்போது அந்த செல்வம் உண்மையில் தேவைப்படுகிறது. விலை மதிக்க ஒண்ணாத அந்த களஞ்சியம் இருக்கும் இடத்தை அருள் கூர்ந்து தெரிவியுங்கள் என்று வேண்டினார். நம்பி, அந்த செல்வ நிதி இரண்டு ஆறுகளுக்கு நடுவே உள்ளது. பெரிய பாம்பு அதை காத்து வருகிறது. அந்த செல்வத்தை கைப்பற்றுவதற்கு ஒரு மந்திரம் உள்ளது. அந்த செல்வத்தை தாங்கள் அடைந்தால் உண்மையில் எல்லாம் அடைந்தவர் ஆவீர்கள். தங்கள் விருப்பங்கள் யாவும் நிறைவேறும். அதை அடைவதற்கு தங்களிடம் தூய அன்பும் மனோதிடமும் வேண்டும் என்று தெரிவித்தார். ஆளவந்தார், பக்தரே வாருங்கள், அந்த செல்வ களஞ்சியத்தை எனக்கு காட்டுங்கள். வணக்கத்திற்குரிய என் பாட்டனாரின் பெயரால் நான் அதை நிச்சயம் எனக்கு உரிமையாக்கிக் கொள்வேன். அதை பெறுவதற்கான தூய அன்பும் மனோதிடமும் எனக்கு நிச்சயம் உள்ளன என்று கூறினார். நம்பி, உங்கள் உலக பொருள்களினிடத்து உள்ள பற்றுக்கள் எல்லாவற்றையும் விட்டொழித்து என்னை பின்பற்றி வாருங்கள். ஆழ்ந்த மன ஒருமையும் கொழுந்து விட்டெறியும் ஆர்வமும் தீவிர நம்பிக்கையும் கொள்ளுங்கள். அந்த செல்வ களஞ்சியத்தை இப்போது அடைவீர்கள் என்று தெரிவித்தார். ஆளவந்தார் பொறுப்புள்ள அதிகாரிகளிடம் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு அந்த செல்வ களஞ்சியத்தை தேடி அடைவதற்காக நம்பியுடன் புறப்பட்டார். நம்பி பகவத்கீதையை மிகுந்த பக்தி சிரத்தையுடன் பின்பற்றுபவர். கீதையின் 18 அத்தியாயங்களையும் அவர் நாள்தோறும் படித்து வந்தார். ஆளவந்தார் கீதையை நம்பிக்கையுடனும் முழு கவனத்துடனும் கேட்டு வந்தார். இது அவருடைய மனதை தூய்மைப்படுத்தியது. ஆளவந்தார், வணக்கத்தக்க பக்தரே, தாங்கள் என் குரு கீதையின் உண்மையான தத்துவத்தை எனக்கு ஆரம்பித்துக் கொடுங்கள். கீதாமிருதத்தை பருகுவதற்கு நான் மிகவும் ஆவலாக இருக்கிறேன் என்று வேண்டினார். நம்பி ஆளவந்தாருக்கு கீதையின் உண்மையான சாரத்தை பருக கற்றுக் கொடுத்தார். ஆளவந்தார் கீதையின் தியானத்தில் மூழ்கி தமையை மறந்தார். அவர் பின்வருமாறு சிந்தித்தார். இந்த அரசாட்சியால் என்ன பயன்? நாட்டை ஆள்வதில் எனக்கு மன நிம்மதியே இல்லை. இன்று வரை என் வாழ்வை வீணாக்கி விட்டேன். இந்த சிறந்த பக்தரால் என் கண்கள் திறக்கப்பட்டு விட்டன. எது உண்மை எது பொய் என்பதை இப்போது தெரிந்து கொண்டேன். கீதையில் பரந்த செல்வம் அடங்கியுள்ளது. கீதையை படிப்பதனால் என் மன அமைதி பெறுகிறது. இந்த பக்தரின் கூட்டுறவால் நான் ஆறுதல் காண்கிறேன். அவர் எனக்கு பிரியமானவர். இறை பணிக்காக என் வாழ்வை ஒப்படைப்பேன். இறைவனில் நான் வாழ்வேன். மூ உலகங்களையும் ஆளும் இறைவனிடம் முழுமையாக சரணாகதி அடைவேன். அரச போக வாழ்க்கை வீண் டம்பம் நிறைந்தது. அரியாசனத்தில் வீற்றிருக்க நான் விரும்பவில்லை. இறைவன் என் இதயத்தை அரியாசனமாக கொண்டு அங்கே வீற்றிருக்கட்டும். உலக செல்வம் எதுவும் எனக்கு வேண்டாம். அவை எல்லாம் உடைந்த கண்ணாடி துண்டுகள். இவ்வாறு சிந்தித்த ஆளவந்தார் நம்பியிடம், குருநாதரே, செல்வங்கட்கெல்லாம் மிகப்பெரிய செல்வ களஞ்சியத்தை அடைவதற்கான வழியை காட்டுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். ஆளவந்தாரின் மனம் நிறை தூய்மை அடைந்து விட்டதை நம்பி கண்டுகொண்டார். அவர், அரசே, அச்செல்வம் நிலையாக இருப்பது இப்போது என்னை பின்பற்றி வாருங்கள், அந்த செல்வத்தை உங்களுக்கு காட்டுகிறேன் என்று தெரிவித்தார். இருவரும் திருவரங்கத்துக்கு வந்தனர். அவர்கள் அரங்கநாத பெருமானின் கோயிலுக்குள் நுழைந்தனர். பூஜை நடந்து கொண்டிருந்தது. அந்தணர்கள் வேதங்களை சொல்லிக் கொண்டிருந்தனர். பக்தர்கள் ஆழ்வார்களின் பாசுரங்களை பாடிக்கொண்டிருந்தனர். அர்ச்சகர் ஆரத்தி காட்டிக் கொண்டிருந்தார். அப்போது நம்பி ஆள வந்தாரிடம், இப்போது பாருங்கள், இது செல்வங்கட்கெல்லாம் பெரும் செல்வம். இதுவே உங்கள் பாட்டனார் உங்களுக்கு சாசனம் செய்து வைத்துள்ள சொத்து. காவிரி பிரிந்து இரண்டு ஆறுகளாக செல்லுகிறது. அவற்றின் நடுவே உள்ள கோயிலில் எழுந்தருளியுள்ள அரங்கனே இந்த செல்வம். ஆதிசேடன் அதை காத்து வருகிறான். அதை இப்போது உரிமையாக்கிக் கொள்ளுங்கள். செல்வத்தின் பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் மனமாற அனுபவியுங்கள். அதை அடைவதற்குரிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய என்று அறிவித்தார். தெய்வீக பேரானந்தத்தில் மூழ்கி ஆளவந்தார். தம்மையே மறந்தார். தம் நாட்டை பற்றிய எல்லாவற்றையும் அவர் மறந்தார். அவர், நான் பக்தி மிகுந்த என் பாட்டனாருக்கு நன்றி கடன் பட்டுள்ளேன். அவர் எனக்கு இத்தகைய விலை மதிக்க ஒண்ணா அரிய நிதியத்தை எனக்கு சாசனம் செய்து வைத்துள்ளார். குருநாதரே, நான் தங்களை வணங்குகிறேன். செல்வங்கட்கு எல்லாம் பெரும் செல்வமாகிய இதனை அடைவதற்கான வழியை தாங்கள் எனக்கு காட்டியிருக்கிறீர்கள்.
ஹரி பகவானே, நான் உன்பால் சரண் புகுகின்றேன். நீயே என் பாதுகாவலன், என் ஒரே புகலிடம். மீண்டும் மீண்டும் உன்னை பணிந்து வணங்குகின்றேன். நின் தாமரை திருவடிகளில் பக்தி பூண்டிருப்பதே பெருஞ்செல்வம். என் விருப்பங்கள் யாவும் மறைந்தன. இப்போது நான் மன நிம்மதி பெற்றுள்ளேன். புறத்தே ஒரு போரை செய்வதற்காக நான் ஏற்பாடுகளை செய்து கொண்டிருந்தேன். ஆனால் உண்மையான பகைவர்கள் காமம், பேராசை, சினம், அகந்தை, பொறாமை, செருக்கு ஆகியவை என் உள்ளத்தில் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். ஓம் நமோ நாராயணாய என்ற சக்தி மிகுந்த உனது மந்திரத்தால் அவர்களை கொன்றுவிட்டேன். விலைமதி பெற்ற செல்வ களஞ்சியத்தை என் குருவாகிய நம்பி எனக்கு காட்டியுள்ளார். நீயே எனது நிலையான வற்றாத பெரும் செல்வம். உலக செல்வம் நிலையாமையை உடையது, அது மதிப்பற்றது. நீ என் உள்ளத்தில் உறைகின்றாய். நீயே என் உயிர், நீயே என் வாழ்வு, நீயே எனக்கு எல்லாம் என்று உரைத்தார். ஆளவந்தார் திருவரங்கத்தில் குடியேறினார். அவர் அரங்கநாத பெருமானை வழிபடுவதிலும் ஜபம், கீர்த்தனை, தியானம் செய்வதிலும் தம் வாழ்நாட்களை கழித்தார். ஓம். தொடரும்.